இதுக்கு இது ஜோதிடர் தெரியுமானா எனக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு ஜோதிடராக இருக்கேன், எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ இவரோட தலையெழுத்து மாறுது, இவரோட தலையெழுத்து மாறப்போகுது அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் என்ன கட்டளை இருக்கோ அதை தான் நீங்களோ நானும் சொல்ல முடியும்.
ம். ம். சொல்ல முடியும்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உடனே பரிகாரம் பண்ணி இதை போய் பண்ணிடலான்னு சொல்லிட்டு போனால் அது உங்களுக்கு நல்லதில்லை கெட்டதுன்னு இவன் இந்த நேரத்தில் இந்த ஊரில் இந்த சாமியை இந்த இடத்த இது தொடணும், இது மிதிக்கணும், அப்போ தான் உனக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இது சொல்லுவாங்க, கதை ஒன்று சொல்லுவாங்க.
ம். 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 பரிசித்து மகாராஜா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய ஒரு கதை. அந்த கதை வந்து ஆச்சரியமான கதை பாருங்களேன்.
ஆ, கண்டிப்பா.
ஏன் இவர் போனார், ஏன் இருந்தாலும் இது நல்லா போய்கிட்டு இருக்கு, நல்லாவே போகலை அப்படின்னா இவர் தெரியாது பாருங்க.
ம். ம். ம்.
இவர் என்ன சொல்லி போய் இந்த ஜோசியர் சொன்னால் சரின்னு நினச்சிட்டு போயிருப்பார். அது நல்லதுக்கும் இருக்கும், கெட்டதுக்கும் இருக்கும்.
ம்.
நல்லதையும் ஏற்றுக்கிற மாதிரி கெட்டதையும் ஏற்றுக்க தான் ஆகணும்.
ம்.
இவர் ஜோதிடரை குறை சொல்றதாலேயோ, இவர் ஆசைப்பட்டாரு இதை ஏற்று தான் ஆகணும்.
ம்.
இவர் ஆசைப்பட்டலன்னு வச்சுங்களேன், இதை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லை,
இல்லை. ஆனால் இவர் என்ன பண்ண வைக்கணும்,
அதை ஏற்றுக்க வச்சிடும்.
ஏற்றுக்க வச்சிடும், அனுபவிக்க வச்சுட்டு கஷ்டப்பட வைக்கும்.
ம்.
இது காலத்தோட விதி, கர்மா, காலம், நேரம், தலையெழுத்து, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தசா புத்தி இல்லையே விலகினது பொருந்தாத நேரத்தில் அன்றைக்கி அவர் போயிருப்பார், அது அவருக்கு அமைப்பு சரியில்லை.
கண்டிப்பா.
9ஆம் வீட்டு நல்லா இருந்திருக்காரு, குரு நல்லா இல்லாமல் இருந்திருப்பார், அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் பொருந்தாமல் போயிருக்கும், அந்த கோவிலுக்கும் இவருக்கும் பொருந்தாமல் இருந்திருக்கும், அதோட அந்த கோயிலுக்கு போயிருப்பார், கஷ்டப்படுவார்.
ம்.
நிறைய பேர் பார்த்துருப்பேன். உதாரணமாக கோவிலுக்கு போகும்போது அடிபடுறது நிறைய பார்த்தீங்கன்னா, இப்போ ஐயப்பன் கோயில் போகும்போது வேல் அடிபட்டது, நிறைய கோயில்களுக்கு போகும்போது போயிட்டு வரும்போது அடிபடும்.
ம். விபத்து ஏற்படுறது. ம்.
அது அவங்க பொருத்தம்
கூட்ட நெரிசல்னால அங்கே.
நடக்கிறது. இப்போ திருப்பதிலேயோ நிறைய இடத்துல அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வு.
ம். ம்.
அது பொருந்தாத நாள், பொருந்தாத நிகழ்வு, நேரம். அதே நாள் முத நாள் இல்லை அடுத்த நாள் போயிருந்தா அந்த கூட்டத்தில் கூட்டம் இல்லாமல் சாமி கும்பிட்டுருக்குறான்.
ம்.
நேரம் எப்படி விடும்?
கரெக்ட்.
இன்னைக்கு தலையெழுத்து இப்படி தான் அங்கே முடியணும்னு இருக்குன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கதையை சொல்லிடுங்க ஒரு தடவை, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் அது பொருத்தமான நிகழ்வு.